மக்களின் பணத்தில் கருணாநிதிக்கு சிலை வைக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் திமுக அரசுக்கு திட்டவட்ட உத்தரவு. மேலும் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணாக்கியதற்காக அபராதத்துடன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. பொது நிதியில் கருணாநிதி சிலை அமைக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் பிரசாந்த் குமார் மிஸ்ரா தலைமையிலான அமர்வு உத்தரவு. தமிழக அரசின் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் சிலையை வள்ளியூரில் பொது நிலத்தில் நிறுவுவதற்கான கோரிக்கையை உச்சநீதிமன்றம் கடுமையாக நிராகரித்து மக்கள் பணத்தை முன்னாள் தலைவர்களின் புகழை பரப்புவதற்காக பயன்படுத்துவது சட்டவிரோதம் மற்றும் ஜனநாயக கோட்பாட்டுக்கு எதிரானது என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. செப்டம்பர் இருபத்தி இரண்டு அன்று வழங்கிய உத்தரவில் இது அனுமதிக்கப்படாது, உங்கள் முன்னாள் தலைவர்களின் புகழை பரப்புவதற்காக மக்கள் பணத்தை ஏன் பயன்படுத்துகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பி தமிழக அரசின் சிறப்பு இலவச மனுவை தள்ளுபடி செய்த அமர்வு மதுரை உயர்நீதிமன்றத்தின் தடை உத்தரவை உறுதிப்படுத்தியது. இந்த வழக்கு திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் தினசரி காய்கறி சந்தை அருகில் ஏற்கனவே போக்குவரத்து நெரிசலுக்கு பொருத்தமற்ற இருநூற்று பதினைந்து சதுர அடி பொது நிலத்தில் கருணாநிதியின் வெண்கல சிலை மற்றும் பெயர் பலகையை அமைக்க அனுமதி கோரியது. மதுரை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே இதை தடுத்திருந்தது. ஏனெனில் இது போக்குவரத்து தடையை ஏற்படுத்துவதோடு பொது நிலத்தில் அத்துமீறி பயன்படுத்தி கூடுதல் முன்னூறு சதுர அடி பகுதியை கூட ஆக்கிரமித்து உள்ளதாக விமர்சித்தது. உச்சநீதிமன்றம் இந்த தடையை உறுதிப்படுத்தியதோடு தமிழக அரசுக்கு சிறப்பு இலவச மனுவை திரும்ப பெறுமாறும் தேவைப்பட்டால் உயர்நீதிமன்றத்தை மீண்டும் அணுகுமாறும் அறிவுறுத்தியது. ஆனால் மக்கள் பணத்தை பயன்படுத்துவதற்கு எந்த அனுமதியும் இல்லை என்று தெளிவுபடுத்தியது. இந்த உத்தரவு திமுக அரசு பெரும் அவமானமாக அமைந்துள்ளது. ஏனெனில் நீதிமன்றம் ஜனநாயகத்தில் தலைவர்கள் மக்கள் இதயங்களில் நின்று கொள்வதே போதும். அரசு நிதியில் சிலைகள் அமைப்பது அரசியல் தலைவர்களின் தனிப்பட்ட புகழை பரப்புவதற்கான தவறான முயற்சி என்று விமர்சித்தது. ஏற்கனவே திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற இடங்களிலும் உயர்நீதிமன்றம் கருணாநிதி சிலைகளுக்கு தடை விதித்து உள்ள நிலையில் இந்த தீர்ப்பு திமுகவின் அரசியல் உள்நோக்கங்களை அம்பலப்படுத்தியுள்ளது என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். உள்ளூர் மக்களின் எதிர்ப்பு, போக்குவரத்து நெரிசல் மற்றும் பொது நலனை பாதிக்கும் இந்த திட்டம் திமுகவின் ஆதரவாளர்களின் தனிப்பட்ட ஆசைகளுக்காக மட்டுமே என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. இது கட்சியின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நிகழ்வு தமிழகத்தில் பொது இடங்களில் சிலைகள் அமைப்பது தொடர்பான சட்ட விதிகளை மீண்டும் வலியுறுத்தினாலும் திமுக அரசின் மக்கள் பணத்தை தவறாக பயன்படுத்தும் மனோபாவை வெளிப்படுத்தி கட்சியின் பிம்பத்திற்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.